வாழ்க்கையில் நம்ம யாருங்கிறத உலகத்துக்கு அறிமுகப்படுத்துறது நம்ம பேச்சு தான். பேச்சு தான் நம்ம மூச்சே இல்லையா? பேசாமல் நம்ம நாள் கடந்து போகாது. அப்படி என்னதான் பேசுவோம்? என்ன வேணும்னாலும் பேசுவோம். பேசலாம். ஏன்னா பேசுறது நம்மளோட உரிமை. உரிமைதான். ஆனால் அதை சரியாக பயன்படுத்தணும் என்பது நம்மளுடைய கடமை. மறுப்பு சொல்ல முடியாது இல்லையா? இல்லைப்பா, எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் பேசுவேன், என் மனசில் பட்டதை தான் நான் பேசுவேன், யோசிச்சு யோசிச்சுலாம் எனக்கு பேச தெரியாது, இப்படி சொல்கிறவங்க உண்டு. ஆனால் யோசிச்சு தான் பேசணும். ஏன்? ஏன்னா நம்ம வாழ்கிறது காட்டில் இல்லை, ஒரு சமூகத்தில். அதுக்கான மரியாதையை கொடுத்து தான் ஆகணும். அடப்பாவுமே, போகிற போக்கில் பேசுகிற பேச்சுக்கு இவ்வளோ யோசனை தேவையா? பேசாமல் அமைதியாக இருந்தே காரியம் சாதிச்சிடலான்னு தோணுதுல. ஆனால் அதுவும் முடியாதே நமக்கு. பெரிய பெரிய ஆயுதங்களை வச்சு போடுற சண்டையில் வர்ற புண்களை விடவும் நாக்குங்கிற சிறிய ஆயுதத்தில் ஏற்படக்கூடிய புண் தான் அதிகமான வலியை தரும். அதனால தான் தீயினால் வர்றத புண் எனவும் நாவினால் வருவதை வடு எனவும் பிரித்து காட்டுகிறார் வள்ளுவர். சரி, எப்படி தான் பேசணும்? இனிமையாக பேசணும், பொறுமையாக பேசணும். நம்மக்கிட்ட இருந்து வர்ற வார்த்தைகள் கேட்குறவங்கள கஷ்டப்படுத்தக்கூடாது. நம்ம காதுகளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரே இன்பம் கேள்வி திறன் தான். அதுவே விதவிதமாக கேட்குறோம் தானே. சில விஷயங்கள் சிரிக்க வைக்குது, சில விஷயங்கள் சிந்திக்க வைக்குது, சில விஷயங்கள் அழ வைக்குது, இரக்கப்பட வைக்குது, ஆச்சரியப்படுத்துது, கோபப்படுத்துது, இப்படி நிறைய. இப்படி எவ்வளவோ கேட்டாலும் ரெண்டே வார்த்தையில் அந்த பேச்சினுடைய தன்மையை தீர்மானம் பண்ணிடுறோம். அது என்ன தெரியுமா? ஒன்று பிடிக்குது, இன்னொன்று பிடிக்கல. கேட்குற வார்த்தைகள் நமக்கு சந்தோஷத்தை கொடுத்தா பிடிக்கும், இல்லைன்னா இல்லை. இது எல்லாத்தையும் கணிச்சு தான் ஔவையார் அவருடைய நல்வழிங்கிற தொகுப்புல ஒரு பாடலாக கொடுத்துருக்காங்க. வெட்டனவை மெத்தனவை வெல்லாவாம் வேழத்தில் பட்டுருவும் கோல்பஞ்சில் பாயாது நெட்டிருப்பு பாறைக்கு நெக்குவிடா பாறை பசுமரத்தின் வேருக்கு நெக்குவிடும். வெட்டுறதுக்கான கருவிகள் மெத்து மெத்துன்னு, அதாவது சாஃப்டாக இருக்கக்கூடிய பொருளை வெட்டாது. ஒரு பெரிய யானை மேலே அம்பு வீசணுன்னா அது அந்த யானையை கொன்றும். அதே அம்பை பஞ்சு மூட்டையில் எரிஞ்சோன்னா மூட்டையை துளைச்சிக்கிட்டு வெளியில் போயிடும், பஞ்சுக்கு எந்த சேதாரமும் ஆகாது. அது மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கான கடப்பாறைக்கு கூட வளைஞ்சு கொடுக்காத பாறை மரத்தினுடைய வேர் உள்ள போகிறப்ப வெடித்து பிளந்துரும். இதே மாதிரி தான் கண்டிப்பான குணங்களாலும் கடுமையான சொற்களாலும் எந்த ஒரு காரியத்தையும் சாதிக்க முடியாது. பேசக்கூடிய ஒரு சொல்லானது ஒரு புது உறவை தரலாம், இருக்கும் உறவை வளர்க்கலாம், அதே போல உறவை முறிக்கவும் செய்யும்.
நல்லா கவனிச்சு பார்த்தோன்னா குயில் இனிமையாக கூவும், அவ்வளோதான். மற்றபடி யாருக்கும் எதையும் கொடுக்கல. இன்னொரு பக்கம் கழுதை சத்தமாக கத்தும், யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யலை. இப்படி இருக்கிறப்போ குயிலோசையை மட்டும் விரும்பி கேட்குறோமே ஏன்? அந்த இனிமையால தான். இது மாதிரி இனிமையாக பேசுகிறவங்களால உலகம் சந்தோஷப்படுது, கடுமையாக பேசுகிறவங்கள வெறுக்குது. தானம் எப்படி வறுமையை போக்குமோ அதுபோல தான் இனிமையான பேச்சு கவலைகளை போக்கும். இனிய சொற்களை பேசி பழகுவோம், உலகம் நம் சொல்லுக்கு தலையாட்டும். இன்னும் ஒரு சுவாரஸ்ய தகவலுக்கு தமிழ்மயத்தோடு இணைந்திருப்போம்.